அனைவருக்கும் வணக்கம். என்ற சிந்தனை துளிகள் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான கதை. ஒரு கழுகு தன் மரக்கிளையில் அமர்ந்து நீண்ட நேரம் இறைவனையே நோக்கி தியானித்துக் கொண்டிருந்தது. திடீரென்று விழித்துக் கொண்ட அந்த கழுகுக்கு ஒரு சந்தேகம். தினமும் நாம் இப்படி இறைவனையே நினைத்து கொண்டு தியானித்துக் கொண்டிருக்கிறோமே, இறைவனை வழிபடுகிறோமே, இந்த செய்தி அந்த இறைவனுக்கு தெரியுமா என்று கொஞ்ச நேரம் சிந்தித்தது. உடனே வானத்தை நோக்கி, இறைவா, உன்னை நான் தியான் தினமும் தியானம் செய்கிறேன், இது உனக்கு தெரியுமா என்று கேட்டது. அதற்கு இறைவன், ஓ, நன்றாக தெரியுமே, நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று அந்த இறைவன் கூறினார். அப்படியானால் இன்றைக்கான உணவு எனக்கு கிடைக்குமா என்று கேட்டது அந்த கழுகு. உடனே இறைவனும் சற்று சிந்தித்துவிட்டு, சரி, உனக்கான உணவை இன்று நானே அனுப்பிவிடுகிறேன் என்று கூறினார். நேரம் பொழுது போய்கொண்டே இருந்தது. இரவே வந்துவிட்டது. உடனே கழுகு இறைவனை நோக்கி, இறைவா, நீ இன்னும் எனக்கு உணவு அனுப்பவில்லையே என்று கேட்டது. அதற்கு இறைவன் கூறினான், நீ எப்பொழுது என்கிட்ட கேட்டாயோ நான் அப்பொழுதே உனக்கு நான் உணவை அனுப்பிவிட்டேன், திரும்பிப்பார் என்றார். அந்த கழுகு திரும்பி பார்த்தது. ஒரு தவளை ஒன்று இருந்தது. இன்றைக்கான உணவு உனக்கு இதுதான் என்று கூறினார். நீ எப்பொழுதுமே தியானித்து கொண்டு என்னையே நினைத்து கொண்டு அமர்ந்திருக்கிறாய். எந்த ஒரு செயலும் இருந்தாலும் அதற்கான முயற்சி நீ எடுக்கணும். முயற்சி இல்லாமல் எதுவும் நம்மிடம் கிடைக்காது. ஆம் நண்பர்களே, இந்த உலகத்தில் எதை பெற வேண்டுமானாலும் சரியான முயற்சியும் முறையான பயிற்சியும் இருந்தால் எதை வேண்டுமானாலும் பெறலாம். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.